Welcome to Mayura Creations friends. அட்டகாசமான இந்த பிங்க் அழகி யாருன்னு பார்த்தீங்கன்னா காஷ்மீரி ரோஸு. பொதுவாகவே ரோஸில் எல்லா வெரைட்டியுமே நான் எடுக்கவே மாட்டேன். ரொம்ப ரேர் வெரைட்டி, நம்ம கிளைமேட்டுக்கு எது செட் ஆகி வளருமோ அந்த ரோஸ் மட்டும்தான் எடுப்பேன். மற்றபடி கலர் கலராக எல்லா ரோஸும் நம்ம கிளைமேட்டுக்கு செட் ஆகிறதில்ல. அது நிறைய வளர்த்தி பார்த்துட்டு விட்டுட்டேன். அதனால் எனக்கு எது செட் ஆகி இங்கே வருதோ அதுதான் சென்னை உள்பட எல்லா கிளைமேட்டுக்கும் வரும். அதனால் அந்த ரோசஸ் மட்டும்தான் நான் பர்ச்சேஸ் பண்ணுறது. இது என்ன ரோஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அழகான காஷ்மீரி ரோஸ். கலர் பாருங்கள், பஞ்சாக சூப்பராக பூத்துருக்குது, அட்டகாசமான கலரில். இந்த இது பாருங்கள், இது வந்து ஆறு இன்ச்சு பாட்டில் வந்திருக்கு இந்த காஷ்மீரி ரோஸு. இப்போ இருக்க கிளைமேட்டுக்கு இந்த பாட்டிலேயே கூட வச்சு வளர்த்துக்கலாம். ஒரு மூணு மாதம் ஆறு மாதம் கழித்து நம்ம பாட் மாற்றிக்கலாம். அந்த மாதிரி நல்ல கிளைமேட் இருக்குது. இப்போ நீங்கள் ரோஸ் வாங்கி வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த காஷ்மீரி ரோஸை செலக்ட் பண்ணலாம். அருமையாக வரும். கொஞ்சம் கொஞ்சம் உரம் மட்டும் நம்ம அப்பப்போ போட்டோம்னா போதும், இந்த மாதிரி கொத்து கொத்தாக பூக்கும். அப்படி ஒரு அருமையான வெரைட்டி. இது தரையில் வைக்கிறீங்க அப்படின்னா இன்னும் பெஸ்ட்டான வெரைட்டி. ரொம்ப அருமையாக வரும், நல்லா வரும். அந்த மாதிரி ஒரு சில வெரைட்டி தான் அந்த மாதிரி செட் ஆகும். அதில் ஒன்று இந்த காஷ்மீரி ரோஸு. அவ்வளோ பூ பூக்கும். டார்க்காக பூக்கும்போது ஒரு கலரும், பூ முடியும் போது ஒரு கலருமா இருக்கும். பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். பார்த்தீங்களா, ஒரு கொத்தில் எவ்வளோ பூவுன்ட்டு. சூப்பரான ஒரு வெரைட்டி. நீங்களும் இந்த வெரைட்டி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். மண்கலவை நம்ம சாதாரணமாக எப்பவும் போடுறது தான். இதுக்கு ரொம்ப பூச்சி தாக்குதல் வர்றதில்ல. வெயில் காலத்துலேயும் தாங்கி வளரக்கூடியது. நம்ம வந்து கொஞ்சம் உரம் மட்டும் ரெகுலராக கொடுத்துட்டே வந்தோம்னா போதும், அப்படியே புதுசாக துளிர் எடுத்து எடுத்து பூக்கறக்க ஆரம்பிச்சிருது. அதனால இது ரொம்ப நல்ல வெரைட்டி. நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். மண்கலவை ஒரு பங்கு செம்மண், ஒரு பங்கு கொக்கோபிட்டு, ஒரு பங்கு வெர்மி கம்போஸ்ட்டு, கொஞ்சம் பயோ ஃபர்டிலைசர், கொஞ்சம் கலவை புண்ணாக்கு. இதுதான் என்னுடைய மண்கலவை அளவு. இதை மிக்ஸ் பண்ணி பாட்டில் அப்படியே ஃபில் பண்ணி வச்சுருவேன். பாட்டில் வைக்கிறனாலும் வைக்கலாம், தரையில் வைக்கிறனாலும் வைக்கலாம். தரைக்கு ரொம்ப அருமையாக வரக்கூடிய வெரைட்டி இந்த வெரைட்டி. ஆள் ஒசரத்துக்கு மேலே போகும், அவ்வளோ பூ பூக்கும். எல்லாத்துக்கண்ணும் உங்கள் வீட்டு மேலே தான் இருக்கும். இதை மட்டும் வெளியில் வச்சிட்டிங்கன்னா சூப்பரான வெரைட்டி. இது போல் பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.